ஒரு கம்பெனியில் சாம் அப்புறம் ஜான் அப்படின்னு ரெண்டு பேர் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்களாம். சாம் எப்பயுமே ஆக்டிவாக ஹாப்பியாக இருக்கிறத பார்த்துட்டு ஜான் எப்படி உன்னால் மட்டும் இப்படி ஹாப்பியாக இருக்க முடியுதுன்னு கேட்பான். அதுக்கு சாம் சொன்னான், நான் ஒரு நாள் எந்திரிப்பேன், எந்திரிச்சதும் இன்றைக்கி நாள் நம்ம எப்படி கடத்தலாம், ஹாப்பியாவா சேடாவான்னு யோசிப்பேன். ஒரு நாள் முழுசும் நம்ம டல்லாகவே போச்சுன்னா அது நமக்கு கொஞ்சம் கூட எனர்ஜெட்டிக்காகவே இருக்காது. அதனால் நான் ஹாப்பியாக இருக்கணும்னு சூஸ் பண்ணிவிட்டு அந்த ஹாப்பினஸை ஸ்ப்ரெட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னானாம். சரி, உனக்கு ஏதாவது கெட்டது நடந்துருச்சுன்னா அதை நினச்சி நீ ஃபீல் பண்ண மாட்டியா அப்படின்னு கேட்கும்பொழுது, அந்த தப்பை நினச்சி நம்ம நொந்துட்டே இருக்கிறத விட அடுத்து இந்த தப்பு எப்படி நடக்காமல் இருக்கணும்னு நான் யோசிச்சுட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சொன்னானாம். சரி, உன்னை பற்றி யாராவது ஏதாவது குறை சொல்லிட்டு இருந்தாங்கன்னா நீ என்ன பண்ணுவ, உன்னை பற்றி தப்பாக பேசிகிட்டு இருந்தாங்கன்னா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்க, பேசுகிறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க, நான் அதில் கூட ஏதாவது எனக்கு உதவுற மாதிரி ஏதாவது சில டிப்ஸ் இருக்கான்னு கவனிப்பேன், அதை நான் என்னோடய வாழ்க்கையில் அப்ளை பண்ணிப்பேன் அப்படின்னு சொன்னாராம். சாய்ஸ் நம்மக்கிட்ட தான் இருக்குது. என் நாட்கள் போக ரெண்டு பேரும் வேறு வேறு கம்பெனிக்கு மாறிட்டாங்க. பார்த்தும் பல வருஷமாச்சு. ஒரு நாள் சாமுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு கேள்விப்பட்டு ஜான் அவனை பார்க்க போயிடுக்கான். ஜான் சாமை பார்த்து கேட்குறான், இப்போது நீ எப்படி ஃபீல் பண்ணுற, அதை நான் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன் அப்படின்னு கேட்க, இது ரொம்ப ஈஸி தான், டாக்டர் என்கிட்ட கேட்டார், இவ்வளோ அடிபட்டிருக்கேப்பா, நீ ரொம்ப வருத்தப்படுறியா அப்படின்னு கேட்டார். அப்போ கூட நான் சொன்னேன், என்கிட்ட ரெண்டு சாய்ஸ் இருக்குது, வாழ்வா சாவான்னு. நான் வாழ ஆசைப்படுறேன், ஸோ நான் ஹாஸ்பிட்டலில் போய் இப்போ ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கேன், எனக்கு எந்த குறையும் இல்லை அப்படின்னு சொன்னாராம். ஸோ எப்போவும் நம்ம சூஸ் பண்ணுறது தான் நம்ம வாழ்க்கை இருக்குது. காட் கூட நமக்கு ரெண்டு பாதை கொடுத்துருக்காரு, இடுக்கமான வாசல், விசாலமான வாசல். இடுக்கமான வாசல் வழியாக உட்பிரவேசியுங்கள், கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலமாக இருக்குது. ஸோ நம்ம நன்மையானதை அடையணும் அப்படின்னா கொஞ்சம் இடுக்கமான வாசல் வழியாக பிரவேசித்து தான் ஆகணும், கொஞ்சம் கஷ்டத்தை நம்ம தாங்கி தான் ஆகணும். அப்படி போனால் தான் நம்மளும் பரலோக வாசலை அடைய முடியும். ஆமேன்.